அட்டகாசமாக ஃபிகோ பார் சார், செம்மையாக சார். ஐயா ஐயா ஐயா, சரியான. அடுத்து பாருங்க ஐ டென் பாருங்க, இது வேற லெவல் சார். அட்டா அட்டா அட்டா, இதுவும் ரெண்டாயிரத்தி பத்து, அதுவும் ரெண்டாயிரத்தி பத்து. வேற மாதிரி சார் வண்டிங்க, வெறித்தனமாக சார் வண்டி பாருங்க. சூப்பராக சார் வண்டி. ரெண்டாயிரத்தி பத்து மாடல், ரெண்டு ஓனரு, எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்டில் இருக்குது வண்டி. அந்த வண்டி ஃபிகோ பார்த்தினாக்கா ரெண்டே கால் ரூபாய்க்கு ரெண்டு உடச்சி தரேன் சார். இந்த வண்டி ரெண்டே கால் ரூபாய்க்கு ரெண்டு உடச்சி தரேன் சார், ரெண்டு வண்டியுமே. சார் வணக்கம் சார், ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சர்வீஸ் பாருங்க. அட்டகாசமா தெல்ல தெளிவா செம்ம குவாலிட்டியா விலை கம்மியா தர போறேன் சார் வண்டிங்க. சார் இது வரைக்கும் பெயிண்ட் ஆகாத வண்டி எதுவுமே இல்லை சார். ஒரு மாசம் மறு செம்மையா வண்டி. ரெண்டாயிரத்தி பத்து மாடல், ஒன்பது பத்து ரிஜிஸ்டர், ரெண்டு ஓனரு, பெட்ரோல். இந்த வண்டி பாருங்க, ரெண்டாயிரத்தி பத்து மாடல், ரெண்டு ஓனரு, டீசல். நான் தரப்போற ரேட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப சீப்பான பெஸ்ட்டாக சார் பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஏசி பவர் ஸ்டேரிங் ரெண்டு power window, A C power steering power window நாலு பவர் விண்டோ வந்துடும். செம்மையாக இருக்கா? ஏர் பேக் பார்த்தீங்கன்னா ஒன்று இல்லை ரெண்டு இல்லை ஏர் பேக் சார், டபுள் டபுள் ரெண்டு ஏர் பேக் சார், சூப்பராக இருக்கும். ரெண்டு ஏர் பேக்கும் நச்சுன்னு இருக்கும். A C power steering power window touch செம்மையாக சார் வண்டி ஓட்டுறதுக்கு அவ்வளோ அருமையாக சார் வண்டி. டீசல் வண்டினா அவ்வளோ தெல்ல தெளிவாக இருக்குது பாருங்க. இது ரேட்டு பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டே கால் ரூபாய்க்கு ஏறாங்க. இது பார்த்தீங்கன்னா அதுவும் ரெண்டே கால் ரூபாய். நான் சார் நான் ரெண்டே கால் சார், நீ கிட்ட வா சார், நீ ரெண்டை உடச்சி வாங்கி தரேன் சார். நான் என்னை பற்றி உங்களுக்கு தெரியும், கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தரேன். இதோட இன்ட்லி காட்டுறேன் பாருங்க. இது இன்ட்லி காட்டுறதோட ஒரு சின்ன ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன் பாருங்க. ஒன்றும் இல்லை சார், போன வாரம் எங்கள் வீட்டுக்காரம்மா ஊருக்கு போயிருந்தாங்க, உங்களுக்கு எல்லாம் தெரியும். போயிட்டு இருபது நாள் ஆச்சு, இன்னும் பத்து நாள் தான் இருக்குது. வீட்டுக்கு வாமான்னு கூப்பிட்டேன். எப்படியே வீட்டுக்கு வாமா போகலான்னு. அது ஒரு அண்ணன், நானும் ஒரு ஆ சாரி சார் இது முன்ன சொல்ல வர ஒரு அண்ணன் வந்தார். என்னண்ணா எப்படி நல்லா இருக்கீங்களா, நல்லா சௌக்கியமாண்ணா அப்படின்னு கேட்டாங்க. நல்லா சௌக்கியம்ண்ணா, பசங்களாம் என்ன ஊரில் என்ன எல்லாம் ஊரில் இருக்கிறாங்க, இன்னும் வரலண்ணா. என்ன கூப்பிட்டா வரவே மாட்றாங்கண்ணா. நீ என்னதான் செஞ்சாலும் என்ன பண்ணாலும் அந்த அம்மா அம்மா அப்பா விட்டு வரவே மாட்றாங்க, எப்படின்னு தெரியல, எப்படி நான் பண்ணலான்னு சொல்லிட்டு நான் சொல்கிற மாதிரி பேசுனா கண்டிப்பாக வந்துடும் அப்படின்னு என்ன அப்படி சொன்னார். சொன்னார் அண்ணன். நான் பேசினேன் போயிட்டு, எம்மா மகாலட்சுமியே மகாலட்சுமி, ரெண்டு மகாலட்சுமி எங்கம்மா இருக்கிறீங்க? கொஞ்சம் சீக்கிரம் வாங்கம்மா, வீட்டுக்கு போயிடலாம் வாம்மா, நிறைய வேலை இருக்குதுமா, நோட்டு புக்கெலாம் வாங்கணுமான்னு கூப்பிட்டேன். அடடே எங்கள் வீட்டுக்காரர் மகாலட்சுமின்னு கூப்பிட்டாரு, வந்துடலான்னு சொல்லிட்டு போனேன். வந்துடலான்னு சொல்லிட்டு எல்லாம் காமிச்சு கிளம்பி ரெடியாக இருந்துச்சுங்க. திடீர்னு தெரியல மனசு மாதிரி, எதுக்கு என்னை கூப்பிட்ற அப்படின்னு கேட்டுச்சு. ஒன்றும் இல்லை, எங்கள் அம்மா சாப்பாடுலாம் சாப்பிட்றதுலாம் செய் செய்யறதுலாம் கஷ்டப்படுறாங்க, ரொம்ப கஷ்டமாகுது, அதனால் சாமான் கழுவுறதுக்கும் வீடு பெருக்கிறதுக்கும் துணி துவைக்கிறதுக்கும் தான் ஆள் இல்லை, அதனால் வர சொன்னாங்க அப்படின்னு. நான் வரவே மாட்டேன் போ, என்ன பண்ணி தெரியாது எனக்கு அப்படின்னு ஒரே பிரச்சனை பாருங்க. அதனால் என்ன சொல்கிறேன் பாருங்க, சந்தோஷமாக ஜாலியாக இருக்கணும் சார் வாழ்க்கையில். ஒரு சந்தோஷம் தான் இருக்குது. துணி துவைக்கிறதுக்கு ஆளுன்னு கூப்பிட்றேன் என்ன, எங்கள் வீட்டுக்காரன் துணி தான் துவைக்க கிடையாது, மிஷினில் போட்டால் மிஷின் வாஷிங் மிஷின் துவைச்சி கொடுத்துருவோம். அதான் சொல்கிறேன் பாருங்க, உண்மையில நல்லவங்க அவங்க. நம்ம சொன்னால் மறு பேச்சு பேச மாட்டாங்க, கூப்பிட்டா மறு வாரத்துக்கு வந்துடுவாங்க. அடுத்த வாரம் இன்னும் பத்து நாள் இருக்குது, இல்லை இன்னொரு அஞ்சு நாள் இருக்குது லீவு முடிய போகுது, கெட்ட வந்து ரெடி தான். நம்ம வாழ்கிற வாழ்க்கை சந்தோஷமாக ஜாலியாக தமாஷா வந்துடுங்க. என்றைக்கும் முகம் சொல்லிக்காமல் பேச கற்றுங்க. கட்டின மனைவியாக இருந்தாலும் அப்பா அம்மா இருந்தாலும் பெத்த தாய் தப்பலும் முகம் சொல்லிக்காமல் அன்பாக பேசி பாருங்க. கண்டிப்பாக எம் எப் எப்படியாப்பட்டும் வீட்டுக்கு வந்துடுவாங்க. அது மாதிரி நல்லாயிருக்கும், சந்தோஷம் ஜாலியாக இருப்பேன் சார். எங்கள் வீட்டுக்காரம்மா அப்படி கிடையாது சார், தங்கமானவங்க. யாருக்கிட்ட சொல்லிட்டேன் சார், ரகசியமாக சொல்கிறேன் சார், ரகசியமாக சொல்கிறேன். எங்கள் அம்மா கூப்பிட்டாங்க, வீடு பெருக்கிறதுக்கும் துணி துவைக்கிறதுக்கும் சாமான் கழுத்து கூப்பிட்டு வந்து சொல்லிக்கிறேன்னு சொன்னேன். நல்ல வேலை சார். ஆகணும் சார், ஜாலியாக இருக்கணும் சார். நம்ம வாழ்கிற வாழ்க்கை சந்தோஷமாக இருந்துட்டு போயிடணும் சார். அட்டகாசமாக வண்டி பாருங்க, தெல்ல தெளிவாக சரியான வண்டி பாருங்க, விட்டுறாதீங்க. உள்ள இன்ட்லாம் காட்டுறேன் பாருங்க, வாங்க சார். சரியான வண்டி சார். இதை பாருங்க, இன்னும் பாருங்க, பெயிண்ட் ஆகாத வண்டி பாருங்க, அப்படியே மொழ மொழமான்னு இவ்வளோ மொழமாக பாருங்க. அதேமாதிரி பாருங்க, இந்த கவுல் பேனல்லாம் பாருங்க, இன்னும் தெளிவான வண்டி இது பாருங்க. இதெல்லாம் யாரும் காட்டவே மாட்டாங்க, கிட்ட காட்டுப்பா. இதெல்லாம் இது பாருங்க, ரவுண்ட் பாயிண்ட் பாருங்க, இதெல்லாம் ரவுண்ட் பாயிண்ட்டு ஒரிஜினாலிட்டே பாருங்க எல்லாமே. இதெல்லாம் எனக்கு தெரியாது சார், இதெல்லாம் எல்லாம் கோயம்புத்தூர்காரன் கற்றுக் கொடுத்தாங்க எனக்கு. இதெல்லாம் கோயம்புத்தூர்காரன் ஆனால் இப்படி இருக்கணும், நான் இப்படி இருக்கணும். இன்னும் பெயிண்ட் ஆகாத வண்டி எடுக்கலாம் சார், நல்லா சார் வண்டி. இன்னும் இன்ஜின் காட்டுறேன் பாருங்க. இப்போ நான் எங்கேன்னு தெரியுமா வரேன் நான்? வேலூர்லேருந்து ஒரு இருபத்தி ஆறு கிலோமீட்டர் வேலூர்லேருந்து வரேன் நான். இப்போ இந்த வண்டி எடுத்துன்னு வேலூர்லேருந்து வரேன் நான். போயிட்டு எங்கள் பசங்களை இட்டுக்கின்னு இந்த ஊர்லேருந்து வந்துங்கிறேன். இந்த வண்டி தான் வந்தேன். அப்படியே சுட சுடக்குது. இப்போ நான் ஓட்டினேன் காமிச்சேன். அதே பாருங்க, இன்ஜின் ஸ்டார்ட் பண்ணி உள்ளே சுற்றி காட்டு, அப்படியே அப்படியே காட்டு. இது பாருங்க, ஏசி பவர் நாலு பவர் உண்டோ, பேக் வைஃபர்லாம் வந்துடும் இல்லை. அதே மாதிரி ரிஜிஸ்ட்ரேஷன் பார்த்தா T N seventy three number, Ranipet number. இது வந்து திருவாரூர், இது நம்ம திருவள்ளூர் வண்டி. இது இது ரெண்டு மைட்டு நல்லா இருக்கும் பாருங்க. இதுவும் பாடி தெளிவாக இருக்கும். இன்ஜின் ஸ்டார்ட் பண்ணி காட்டுறேன் பாருங்க, அவ்வளோ அருமையாக இருக்கும் பாருங்க. அந்த இன்ஜின் காட்டு பாத்துக்குமா, வேண்டாம் ஒன்று வா. உள்ள இன்ஜின்லாம் அட்டாசமாக இருக்கும். இன்ஜின் ஸ்டார்ட் ஆகினுக்குது பாருங்க. பாரு, இன்ஜின் போகா இல்லை. ரேஸ் பண்ணி காட்டுவா, ரேஸ் பண்ணி காட்டு, கை வச்சு காட்டுங்க.
ஆயில் போக அதே மாதிரி உள்ள வந்து காட்டுங்க. எல்லாமே காட்டுதுங்க. அவ்வளோ அட்டகாசமாக தெல்ல தெளிவாக செம குவாலிட்டியாக பாருங்க. இதுவும் பாருங்க, இன்ஜின்லாம் புகை எல்லாம் அடிக்காது, நல்லாயிருக்கும். ரூபா கொடுப்பேன், விலை கம்மியாக கொடுப்பேன் சார். என்னுடைய ஒரே கோட்பாடு பாருங்க, நேற்று மட்டும் பாருங்க பதினோரு வண்டி எடுத்துக்கிறேன், பதினோரு வண்டி விற்றுக்கிறேன் சார் நேற்று மட்டுமே. ஒரு பாய் சார் ஒரு ஐட்டம் நேற்று போனார், ரொம்ப தங்கமான குணம், அவர் கைராசி, நல்ல கைராசி. இப்போ பாருங்க அந்த சோல்டட் வீடியோ பாருங்க, பாய் சார் சொல்கிறத கேளுங்க. ரொம்ப தங்கமான இருந்தால் உங்கள் ஒரு கிரே கலர் படத்தை பாருங்க, அது நேற்று விற்றுட்டேன். இப்போ ரெண்டு வண்டி வந்துருக்குது. இதுவும் பாருங்கள், நாலு நாள் ஃபோனு பண்ணுறதை விட நேரடியாக வந்துடுங்க. நேரடியாக வந்து பார்த்து டக்குன்னு எடுத்து போயிடு சார். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் வர்றீங்க, நான் தரேங்க. இது இடம் பார்த்தா வேலூர் டு சென்னை போகிற பைபாஸ் பார்த்தா திருச்செந்தூர் முருகன் காசு. நம்ம ட்ரிபிள் எஸ் காலேஜ் ஆப்போசிட்ல ஆற்காடு பஸ் ஸ்டாண்ட் வந்து ட்ரிபிள் எஸ் காலேஜ் யார் கேட்டால் சொல்லிடுவாங்க. அதுக்கு ஆப்போசிட்டில் திருச்செந்தூர் முருகன் கார் கன்சல்டிங். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த வாரம் ஐட்டன் வாரம், ஐட்டனை மையமாக கொண்ட திரைப்படங்கள், திரைக்கதை வசனம் டைரக்ஷன் குட்டிமணி, டைரக்டர் குட்டி சரவணன் ஹரிகரன். பாருங்க, நல்லா இருப்போம் சார், ஜாலியாக ஒரு தமாசு, அவ்வளோதான். அதாவது நம்ம வாழ்கிற வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கா. பெத்த தாய் தவிர விட்டுறாதீங்க. அம்மா அப்பா எல்லாம் உலகம் அவங்க தான், சொல்லுங்களா. எல்லாரும் பாருங்கள், லீவுக்கு போயிட்டுருப்பீங்க, எல்லாரும் ஊருக்கு போயிட்டு வந்துடுங்க. இப்போவும் சொல்கிறேன், இப்போவும் சொல்கிறேன் சார். அதாவது ஒரு கட்டின மனைவியும் சரி, வீட்டில் குழந்தைங்களா இருந்தாலும் சரி, பக்கத்தில் இருக்கும்போது அதோட அருமை பெருமை தெரியாது. தொலைவா போனால் தான் அதோட அருமை பெருமை தெரியும். அதுமாரி தான் நான் ஒரு வாரமாக எங்கள் பொண்ணு பார்க்க ரொம்ப கஷ்டமாக தெரியுமா எனக்கு. அதான் சொல்கிறது, என் மகாலட்சுமி என் தேவதை அப்படி சொல்லாத சீக்கிரம் எங்கள் வீட்டுக்கு வந்துடுவான்னு ஒரு ஆசை. எப்படி சொன்னாலும் வரமாட்டேங்குதுங்க. அதுக்கு என்றைக்கு அவங்க அப்பா அவங்க அம்மா தான் இதுவாகுதுங்க. வட்டங்க நல்லா இருக்கட்டுங்க, நல்லா இருப்போம், சந்தோஷமாக இருப்போம், ஜாலியாக இருப்போம். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். அழகான குடும்பம், வளமான வாழ்வு. வணக்கம் சார்.
ராணிப்பேட்டை குட்டி மணி பாருங்க.
ராணிப்பேட்டையில போய் குட்டி சரவண பசங்க பாருங்க.
அட்டாசம் அருமை. இந்த வாரம் ஐட்டன் வாரம்.
சும்மா போடு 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 பாருங்க.
டைரக்டர் குட்டி மணி.
வசனம் லோ பட்ஜெட் குட்டி சரவணன்.
ரெண்டாயிரத்தி பத்து மாடல் ஃபிகோ ரெண்டு ஓனர் எத்தனை சீஸ் பக்கா கரண்ட். இது கூட ஒரு ஸ்பெஷல் பிரைஸ். ரெண்டு சுத்தி வச்சு டமா டமான்னு வச்சு தர போற பாருங்க.
பாருங்க, அட்டகாசமா ஐட்டம் ரெட் கலர் பாருங்க. பெட்ரோல் குடும்ப ரேட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டாம் கால் சொல்லியிருந்தாங்க. ரெண்டு பெரிய சொத்து பட்டான்னு வழியில பாருங்க. ரெண்டாயிரத்தி பத்து மாடலுங்க. அட்டாச்மெண்ட் நச்சுன்னு தரும் பாருங்க. இந்த ஐட்டனை சூப்பராக பாருங்க.
டீசல் வண்டி அருமையா பக்கா ஏசி போனா சில்லுன்னு இருக்கும்.
பெட்ரோல் வண்டி பார்த்தா கும்முன்னு இருக்கும்.
நீங்க வரீங்க.
நான் தரேங்க. கரக்கலம்பில்ல எலும்பு ஆயில் அடி போய் கிளம்பு, கதையே வேற கிளம்பு.
சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம் அங்கிள் ஆண்டி.
நன்றி, வணக்கம் மக்களே.